தமிழகத்துக்கு என்னால் இந்த உயிர் இருக்கின்ற வரையில், இந்த தொண்டை குழியில் என் ஜீவன் இருக்கின்ற வரையில் இந்த மண்ணுக்கு, இந்த மண்ணில் வாழும் தமிழக மக்களுக்கு நான் ஊழியம் செய்வேன்.
மிகுந்த சிறப்போடு மனம் கவரத்தக்க வகையிலே நடைபெற்று கொண்டிருக்கிற சமத்துவ பொங்கல் விழாவுக்கு தலைமையேற்றிருக்கிற திருப்பூர் மாநகர் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் அரிமா அருமை சகோதரர் செயல் வீரர் நாகராஜ் அவர்களே, இந்த இனிய நிகழ்ச்சியிலே பங்கேற்று உங்களையெல்லாம் வாழ்த்தி விடைபெற்றிருக்கிற திருப்பூர் பனியன் ஏற்றுமதியாளர் சங்கத்தினுடைய தலைவரும் அருள்மிகு பழனி பாலதண்டாயுதபாணி திருக்கோவில் அறங்காவலர் குழு உறுப்பினருமான பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய KM Subramaniam அவர்களே, பொங்கல் விழாவிலே பங்கேற்று வாழ்த்துரை நல்கியிருக்கிற கழகத்தினுடைய அவைத் தலைவர் அண்ணன் ஆடிட்டர் அர்ஜுன்ராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிற திருப்பூர் புறநகர் வடக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் புத்தரசல் PK மணி அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய பொருளாளர் அருமை சகோதரர் RR Ravi அவர்களே, மாநில இளைஞரணி துணை செயலாளர் அன்புக்குரிய சகோதரர் ரத்னசாமி அவர்களே, கழகத்தினுடைய பல்வேறு பொறுப்புகளில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளே, மாமன்ற உறுப்பினர் அருமை சகோதரி சாந்தாமணி அம்மையார் உள்ளிட்ட இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய நிர்வாகிகளே, சமத்துவ பொங்கலிட்டு பொங்கல் திருநாளை மகிழ்ச்சியோடு கொண்டாடி இருக்கிற அருமை தாய்மார்களே, பெரியோர்களே, அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருப்பூர் மாநகர் மாவட்ட கழகமும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமும் திலீபன் மன்றமும் இணைந்து நடத்துகிற இந்த சமத்துவ பொங்கல் 26வது ஆண்டு விழாவில் நானும் பங்கேற்று இந்த விழாவினுடைய சிறப்பை பார்க்கிற பொழுது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. பல ஆண்டு காலமாக ஆரியூர் சகோதரர் அரிமா நாகராஜ் அவர்கள் இந்த நிகழ்ச்சியிலே நான் பங்கேற்க வேண்டும் என்று என்னிடத்திலே தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தார்கள். என்னுடைய வாழ்நாளில் இதுவரையில் எங்கள் ஊர் பொங்கல் விழாவை தவறிவிட்டது இந்த ஓராண்டிலேதான். கலிங்கப்பட்டியிலே நம்முடைய தலைவர் vaiko அவர்கள் நடத்துகிற விழாவுக்கு கூட இதுவரையிலே நான் சென்றது கிடையாது. ஆனால் நம்முடைய நாகராஜ் அவர்கள் திலீபன் மன்றம், அந்த திலீபன் மன்றத்தை தலைவர் vaiko அவர்களை அழைத்து இங்கே தொடங்கி வைத்த பொழுது ஏறத்தாழ 30-32 ஆண்டுகளுக்கு முன்பு தலைவர் vaiko அவர்களோடு முகம் தெரியாத ஒருவனாக அந்த நிகழ்ச்சியிலே நான் பங்கேற்றேன். நானும் அதிலே கலந்து கொண்டேன். இன்றைக்கு அந்த திலீபன் மன்றமும் மாவட்ட கழகமும் இணைந்து நடத்துகிற சமத்துவ விழாவில், பொங்கல் விழாவில் பங்கேற்பதிலே நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். இங்கு வந்து பார்த்ததற்கு பிறகுதான் என்னுடைய சிறப்பை பார்க்கிற பொழுது அடாடா, இத்தனை ஆண்டுகளாக தவறுவிட்டு விட்டோமோ என்று நான் கருதுகிறேன். அந்த அளவுக்கு இன்றைக்கு காலையிலிருந்து திட்டமிட்டு முறையாக எல்லோருக்கும் டோக்கன் வழங்கப்பட்டு முறையாக பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டு அவர்கள் அனைவரும் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை வீதிகளிலும் வரிசையாக பொங்கல் வைத்து எங்களையெல்லாம் வரவேற்பதற்கு பல்லாயிரக்கணக்கான தாய்மார்களும் பொதுமக்களும் திரண்டு வந்து இந்த சாமுண்டிபுரம் பகுதியை விழாக்கோலம் பூண்டு விழாவை நம்முடைய KM Subramaniam தொழிலதிபர் அவர்கள் தொடங்கி வைத்ததற்கு பிறகு எல்லோரும் பொங்கல் வைத்து பொங்கலோ பொங்கல் என்று அந்த பொங்கலையும் வைத்து அதை நிறைவாக மனநிறைவாக இங்கே அனைவரும் இங்கே குழுமி இருக்கிறீர்கள். இங்கே வருகை தந்திருக்கிற தாய்மார்கள் அனைவருக்கும் நன்றியை பாராட்டுக்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகிறேன். பொங்கல் ஒன்றுதான் தமிழர்களை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு மகத்தான திருநாள். தன்னுடைய வீட்டிலே அவர் கொண்டாடலாம். நம்முடைய நாகராஜன் அவர்கள் அவருடைய இல்லத்தரசி வந்திருக்கிறார். அவருடைய சகோதரருடைய இல்லத்திலிருந்து வந்திருக்கிறார்கள். அவருடைய அருமை தாயார் 90 வயது நிறைந்திருக்கக்கூடிய அம்மா மயிலாத்தாள் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவருடைய மகள், மகன், அண்ணன் குடும்பத்தார், உறவினர்கள் எல்லோரும் வந்திருக்கிறார்கள். இதில் ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்னவென்று சொன்னால், நாகராஜன் நினைத்திருந்தால் அவருடைய வீட்டிலே மட்டும் பொங்கல் வைத்து உற்றார் உறவினர் நண்பர்களோடு அந்த பொங்கலை கொண்டாடி மகிழ்ந்திருக்கலாம். ஆனால் அவரை பொறுத்தவரையில், ஏனென்றால் தலைவர் vaiko அவர்களுடைய தம்பி அல்லவா அவர், அவரை பொறுத்தவரையிலே சாமுண்டிபுர மக்களெல்லாம் அவருடைய உறவினர்கள்.
இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பமும் அவருடைய குடும்பம். இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் அவருடைய உறவினர்கள் போன்றவர்கள் என்கிற காரணத்தினாலே 25 ஆண்டுகள் வெள்ளி விழா கொண்டாடி இன்றைக்கு 26வது ஆண்டாக மிகுந்த சிறப்போடு நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறார். இங்கே பேசுகிற பொழுது அவர் வருத்தப்பட்டு சொன்னார், சில இடங்களிலே சில பேர் சொல்ல சில கேள்விகளை கேட்டார்கள் என்று சொல்லிவிட்டு ஓட்டுக்காக இதை நான் கொடுக்கவில்லை என்று அவர் சொன்னார். அதுதான் உண்மை. தன்னலங்கருதாத இந்த தமிழகத்திலே பாடுபட்ட மகத்தான தலைவர் எங்கள் தலைவர் ஆருயிர் தலைவர் vaiko அவர்கள். தனக்கு வந்த அமைச்சர் பதவியை கூட தன்னுடைய 2 சகாக்களுக்கு கொடுத்துவிட்டு பதவி வேண்டாம் என்று உதறி தள்ளிய தலைவரை பெற்றிருப்பவர் நம்முடைய நாகராஜன் அவர்கள். அதே வழியில்தான் ஓட்டு வாங்குவதற்காக அல்ல. இன்றைக்கு நான் பார்க்கிறேன், அவர் மாமன்ற உறுப்பினர், 24வது வார்டு மாமன்ற உறுப்பினர். அது கூட கடந்த ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்று அவர் மாமன்ற உறுப்பினராக இருந்தார். ஆனால் 24 ஆண்டுகளாக நடத்தி கொண்டிருந்தாரே, மாமன்ற உறுப்பினராக ஆவோம் என்று நினைத்தா இந்த விழாவை சிறப்பாக மக்களோடு கொண்டாடுகிறார்? இல்லை, மக்கள் மனங்களை அவர் வென்றிருக்கிறார் என்பதை இங்கே வந்தபோது நான் தெரிந்து கொண்டேன். மக்களுக்காக பணியாற்றுகிற மாணிக்க தொண்டராக அவர் ஒளி வீசிக் கொண்டிருக்கிறார். கொரோனா காலத்திலே நாம் பார்த்தோம், திருப்பூர் மக்களுக்கு ஓடோடி சென்று மருத்துவ உதவி செய்வதற்கு தனி ஆம்புலன்ஸ் உள்பட எல்லா ஏற்பாடுகளையும் செய்தது மட்டுமல்ல, ஒரு தனி ஆப் ரெடி செய்து தயார் செய்து அலைபேசியிலே விண்ணப்பித்தால் போதும் கொரோனா என்று வீடு தேடி மருந்துகளை கொண்டு போய் கொடுத்தவர் நாகராஜனும் எங்கள் கழகத் தோழர்களும். மருத்துவ உதவி தேவை என்றால் அந்த வீட்டுக்கு ஆம்புலன்ஸை அனுப்பி உயிர் காத்த உத்தமர் நம்முடைய நாகராஜன் அவர்கள். உணவு கொடுத்தார். பல மாதங்கள் கொரோனாவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, பசியோடு இருந்த மக்களுக்கு அந்த நேரத்திலே வாழ்வாதாரத்தை இழந்து தவித்த தொழிலாளர்கள், ஆலைகள் மூடி கிடக்கின்ற பொழுது அதை நம்பி தமிழ்நாட்டினுடைய பெரும் பகுதியிலிருந்து இங்கே வந்து பணியாற்றி கொண்டிருக்கிற பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் பசியால் வாடக்கூடாது என்பதற்காக உணவு அளித்து அவர்களுக்கு உறையுள் தந்து மருந்து கொடுத்து உயிர்களை காப்பாற்றிய கடமையை கொரோனா காலத்திலே செய்தார். மாமன்ற உறுப்பினராக ஆகியிருக்கிறார். இங்கே வேலம்பாளையம் அவருடைய பகுதியில் அரசினர் பள்ளிக்கு கொடையாக அங்கே உணவு அருந்துவதற்கான இடம், உணவு அரங்கத்தை, அதை போல விழா நடத்துவதற்கு மேடை அரங்கத்தை தன்னுடைய சொந்த பணத்திலிருந்து 3 லட்சம் ரூபாயை கொடுத்து அதை கட்டி கொடுத்திருக்கிற மகத்தான ஒரு தியாக உள்ளம் படைத்தவராக நிறைவேற்றி காட்டியிருக்கிறார். எனவே இந்த நிகழ்ச்சியிலே நான் பங்கேற்று பொங்கல் விழாவை உங்களோடு கொண்டாடுவதிலே எனக்கு இருக்கிற மகிழ்ச்சி இன்னும் அதிகப்படியான மகிழ்ச்சி இந்த மேடையிலே நாகராஜன் அவர்களுக்கு பாராட்டுக்களை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். பொங்கல் விழா என்பது 2000 ஆண்டுகளாக தமிழர்கள் சங்க காலத்திலிருந்து கொண்டாடி மகிழ்கிற ஒரே திருநாள் பொங்கல் திருநாள். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், இங்கு உண்டு களித்திருப்போரை நிந்தனை செய்வோம் என்றான் பாரதி. உழவு தொழிலினுடைய அருமையை விளக்கக்கூடிய திருக்குறள், சுழன்றும் ஏர் பின்னது உலகம், உழுவார் உலகத்தார்க்கு அச்சு ஆணி என்று உழவினுடைய சிறப்பை சொல்லியிருக்கிறார். உழவு தொழில்தான் எல்லா தொழிலிலும் மேன்மையானது. இங்கே திருப்பூர் என்பது ஜவுளி தொழில், பின்னலாடை தொழிலில் உலக புகழ்பெற்ற ஒரு தொழில் நகரமாக விளங்குகிறது. தமிழ்நாட்டிலே எங்கே வீட்டிலே கோபித்துக் கொண்டு யாராவது இளைஞர்கள் போனால் அவர்களை தேடி கண்டுபிடிக்கின்ற இடமாக திருப்பூர் இருக்கிறது. காரணம், வந்தவரையெல்லாம் இந்த மண் ஏற்றுக்கொண்டு வாழ்வளித்துக் கொண்டிருக்கிறது. அதை கூட நம்முடைய KM Subramaniam அவர்கள் ஆண்டுக்கு 35,000 கோடி ரூபாய் ஏற்றுமதி செய்யக்கூடிய இந்த தொழில் நகரத்தினுடைய வர்த்தகத்தை 1,00,000 கோடியாக உயர்த்துவோம் என்று நாம் நடத்தியிருக்கிற இந்த பொங்கல் விழாவிலே அறிவித்து விட்டு சென்றிருக்கிறார். நிச்சயமாக 1,00,000 கோடி ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவுக்கு இங்கே தொழில் வளம் பெருகும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அந்த அளவுக்கு இந்த தமிழர்கள் ஒன்று கூடி செய்யக்கூடிய இந்த பொங்கல் திருநாள் உழவை மையப்படுத்தியது, அறுவடையை மையப்படுத்தியது. அறுவடை திருநாள் தை முதல் நாளில் அறுக்கப்பட்டிருக்கிற நெல்மணிகளிலிருந்து புத்தரிசியை எடுத்து புதுப்பானையில் நெய்யிட்டு பொங்கலிடைத்து படையிலிட்டு இந்த நம்முடைய வாழ்வுக்கு அச்சாணியாக இருக்கக்கூடிய உழவு தொழிலை போற்றுவது மட்டுமல்ல, இதற்கு காரணமாக இருக்கிற சுட்டெரிக்கின்ற சூரியன் கதிரவனுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய விழாவாகவும் சங்க காலத்திலிருந்து நம்முடைய தமிழர்கள் கொண்டாடுகிறார்கள். இங்கே கூட நம்முடைய மாவட்ட செயலாளர் நம்முடைய நாகராஜ் அவர்களும் நம்முடைய நண்பர் ரத்னசாமி பேசுகிற பொழுது வெயில் ஏறிக்கொண்டே இருக்கிறது, இங்கே மேலே ஓவர்ஹெட் லைன் போகிற காரணத்தினால் மேடையிலே பந்தல் அமைக்க முடியவில்லை என்று சொன்னார். சூரியன் சுட்டரித்து கொண்டிருக்கிறது என்று சொன்னார். நான் சொன்னேன், அந்த சூரியனுக்கு வாழ்த்து கூறுவதற்கு, நன்றி கூறுவதற்காகத்தான் நாம் இங்கே உட்கார்ந்திருக்கிறோம். சூரியன் இல்லை என்றால் உலகம் கிடையாது. சூரியன் இல்லாவிட்டால் 6 கண்டங்களும் இயங்க முடியாது. சூரிய வெளிச்சம் இல்லாவிட்டால் தாவரங்கள் செழிக்காது.
அண்டமும் பிண்டமும் ஆவது வளருவது சூரியனால். அண்டம் என்று சொன்னால் இந்த அகிலம், உலகம். இந்த உலகம் இயங்க வேண்டும் என்று சொன்னால் வெப்ப ஆற்றல் தேவைப்படுகிறது, சூரிய ஒளி ஆற்றல் தேவைப்படுகிறது. இந்த உடல் பிண்டம், இந்த உடல் இயங்க வேண்டும் என்றால் உடலுக்கு வெப்ப ஆற்றல், சூடு தேவை. அந்த சூரியனுடைய வெப்ப ஆற்றல், சூரியனுடைய ஆற்றல் நம்முடைய பயிர்களுக்கு, உழவு தொழிலுக்கு அச்சாணியாக இருக்கிறது. வெப்ப ஆற்றலில் தாவரங்கள் வளர்கின்றன. இன்னும் சொல்ல போனால் அதற்கு சூரியனை பொறுத்தவரையிலே உத்தராயணம் தட்சிணாயனம் என்று சொல்வார்கள். உத்தராயணம் என்று சொன்னால் 6 மாத காலம் சூரியன் உச்சபட்ச வெயிலாக இருக்கும். தட்சிணாயனம் என்று சொன்னால் 6 மாதங்கள் சூரியனுடைய ஒளி குறைந்து கொண்டிருக்கும். இப்பொழுது தை முதல் நாள் தட்சிணாயனம் முடிந்து உத்தரையானம், சூரியனுடைய உச்சபட்ச வெயில் தொடங்கி இருக்கிற நாள் இந்த தை முதல் நாள். அந்த சூரியனுடைய நன்னாளில் நேற்றைக்கு உங்களுக்கு தந்திருப்பார்கள் அடுப்பு. அந்த அடுப்பு களிமண்ணாலே செய்யப்பட்ட அந்த அடுப்பு, அந்த அடுப்பை சூடேற்றி அடுப்பாக மாற்றுவதற்கு வெப்ப ஆற்றல் தேவைப்படுகிறது. களிமண்ணால் செய்யப்பட்ட பானையை தந்திருக்கிறார்கள். இங்கே எவர் செல்வர் கொடுத்திருக்கிறார்கள். கிராமப்புறங்களிலே பானை இன்றைக்கும் அது வழக்கமாக இருக்கிறது. அந்த பானையை செய்ய வேண்டுமென்றால் வெப்ப ஆற்றல் தேவைப்படுகிறது, சூடு தேவைப்படுகிறது. அந்த பொங்கலில் அடுப்பை வைத்து பொங்கல் பானையை வைத்து அதில் தண்ணீர் ஊற்றி புத்தரிசி போட்டு பொங்கல் இடுகிற பொழுது அந்த உழவால் விளைந்த நெற்பயிர்களை அந்த அரிசியை புத்தரிசியை இடுகிற பொழுது பொங்கல் வருகிற நேரத்திலே இஞ்சி மஞ்சள் கொத்தை அதில் கட்டுகிறோம். அந்த இஞ்சில் மஞ்சள் இது எதை காட்டுகிறது என்றால், இஞ்சி என்பது சூரியனுடைய வெப்பத்தை அதிகப்படியாக தாங்கிக் கொண்டு வளருகிற ஒரு பயிர் இஞ்சி. மஞ்சள் என்பது வெப்பத்தினுடைய குறைவான வெப்பத்தை தாங்கி வளரக்கூடிய பயிர் மஞ்சள் என்பது. சூரியனுடைய உச்சத்தையும் சரி, சூரியனுடைய வெளிச்சம் குறைவையும் சரி, இரண்டுமே நமக்கு நன்மை செய்கிற காரணத்தினால் வெப்ப ஆற்றல் அதிகத்திலே விளைந்த இஞ்சியை அதிலே கட்டுகிறோம் பானையிலே. வெப்பாற்றல் குறைவாக இருந்து அந்த குறைவான ஆற்றலையும் தன்னுள் ஈர்த்து கொண்டு வளரக்கூடிய மஞ்சளை அதிலே கட்டுகிறோம். எனவே வெப்ப ஆற்றல் அதிகமானாலும் சரி குறைவானாலும் சரி, இரண்டு நமக்கு வாழ்க்கையிலே நன்மை அளிக்கிறது என்கிற காரணத்தினால் அதற்காக இஞ்சியையும் மஞ்சளையும் பொங்கல் பானையிலே இட்டு கட்டி நாம் நன்றி செலுத்துகிறோம் சூரியனுக்கு. அதுபோன்ற ஒரு நிகழ்வு என்பது உலகத்திலே பல்வேறு தொல் பழங்குடி மக்களிடத்திலே பல்வேறு மரபு பழக்க வழக்கங்கள் இருந்தாலும் தமிழர்கள் என்பவர்கள்தான் இதை 2000 ஆண்டுகளுக்கு மேலாக சங்க காலத்திலிருந்து கொண்டாடுகிற ஒரு திருநாள். இதிலே சாதி வேறுபாடு கிடையாது, மதங்கள் கிடையாது. இஸ்லாமிய பெண்மணிகளுக்கு இங்கே பொங்கல் சீர் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை எனக்கு தந்தார்கள். அதை போல கிறித்துவ மதத்தை சார்ந்தவர்கள் அவர்களுக்கும் இங்கே இந்துக்களோடு சேர்த்து அவர்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. இது சமயங்களை கடந்த திருவிழா, தமிழர்களுக்கான திருவிழா. போகி பண்டிகையில் பழையன அனைத்தையும் போக்கி, பழையன மட்டுமல்ல வேண்டாத அனைத்தையும் போக்கி போக்கி விழா, போகி விழா நேற்றைக்கு. இன்றைக்கு பொங்கல் திருநாள். நாளை நம்முடைய கால்நடைகளுக்கு, நாம் வளர்க்கின்ற, நம்மோடு சேர்ந்து வளர்க்கிற, நம்மை வாழ வைக்கக்கூடிய கால்நடைகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மாட்டு பொங்கல். அந்த திருநாளுக்கு பிறகு கூடி கழித்து உற்றார் உறவினரோடு நண்பர்களோடு காணும் பொங்கல் என்று தமிழர்கள் மஞ்சு விரட்டோடு நம்முடைய வீரத்தை பறைசாற்றக்கூடிய ஜல்லிக்கட்டோடு இந்த பொங்கல் விழாவை 4 நாட்கள் மிக பிரமாண்டமாக தமிழ்நாடு முழுவதும் எவ்வளவு சோதனை வந்தாலும் சரி, மிக்ஜாம் புயலடித்தால் என்ன, 4 மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டன சென்னை உள்பட. ஆனாலும் கூட மக்கள் விழா காலம், அது பொங்கல் திருநாள் வந்துவிட்டால் அதை எல்லாவற்றையும் மறந்து தங்களால் இயன்ற வரையிலே புத்தாடை அணிந்து புத்தரிசி இட்டு இந்த பொங்கலை கொண்டாடி மகிழ்கிறார்கள். தென் மாவட்டங்களிலே வெள்ளத்தாலே பாதிக்கப்பட்டு மக்கள் மிகப்பெரிய அளவிலே துயருற்றாலும் கூட அந்த துயரத்தையெல்லாம் மறந்து இன்றைக்கு பொங்கல் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இப்படி தமிழ்நாடு முழுவதும் இந்த பொங்கல் விழா நடைபெற்று கொண்டிருக்கிற பொழுது எங்கள் ஆருயிர் தலைவர் தன்னலங்கருதாது தமிழ்நாட்டுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிற தலைவர், இந்த பயிர் செழிக்க வேண்டும், உழவு வாழ வேண்டும் என்பதற்காக, காவிரியிலே தண்ணீர் வர வேண்டும் என்பதற்காக நடைபயணம் சென்றவர். முல்லை பெரியாறு அணை, அந்த அணையை உடைத்து விட்டால் தென் மாவட்டங்கள் இருக்கக்கூடிய மக்கள் வேளாண்மை செய்ய முடியாது, பயிர் தொழில் கிடையாது, எதுவும் கிடையாது என்பதற்காக அந்த முல்லை பெரியாரை காப்பாற்றுவதற்காக நடைபயணம் சென்ற தலைவர். கொங்கு மண்டல தலை அமராவதி அணையை பாதுகாப்பதற்கு, பவானி நதியினுடைய உரிமையை பாதுகாப்பதற்கு நடைபயணம் சென்ற தலைவர். அந்த தலைவருடைய வாழ்த்துக்களோடு இந்த பொங்கல் விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை போல கடந்த ஆண்டு திலீபன் மன்றமும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக மாநகர மாவட்ட கழகம் இணைந்து நடத்திய நிகழ்வில் பங்கேற்பதற்கு எங்களுடைய முதன்மை செயலாளர் தலைவர் vaiko அவர்களுடைய தவ புதல்வர் துரை vaiko, சுற்றுச்சூழல் போராளி துரை vaiko கடந்த ஆண்டு இதே வீதிகளிலே தன் கால்களால் நடந்து வந்து உங்களையெல்லாம் சந்தித்து வாழ்த்து கூறி இந்த மேடையிலே இதே இடத்திலே வாழ்த்தை தெரிவித்தார்கள். இன்று காலையிலே என்னிடத்திலே அலைபேசியிலே அழைத்து பேசுகிற பொழுது நான் திருப்பூருக்கு வந்திருக்கிறேன் என்று சொல்ல பொழுது, நீங்கள் பேசுகிற பொழுது சாமுண்டிபுர மக்களுக்கு என்னுடைய பொங்கல் வாழ்த்தையும் இணைத்து சொல்லுங்கள் என்று சொன்னார். அவர் சார்பிலேயும் இந்த நேரத்திலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, தமிழர்களே தமிழர்களே, நாம் ஒன்றிணைந்து நடத்துகிற இந்த பொங்கல் விழாவுக்கு எந்த மத சாயமும் கிடையாது.
மத சாயத்தை யார் பூச வந்தாலும் அதற்கு அனுமதி கிடையாது. இது தமிழர் திருநாள், தமிழர்கள் கொண்டாடுகிற திருநாள். தந்தை பெரியார் வாழ்த்தியிருக்கிறார், பேரறிஞர் அண்ணா வாழ்த்தியிருக்கிறார், தலைவர் கலைஞர் அவர்கள் வாழ்த்தியிருக்கிறார்கள், எங்கள் ஆருயிர் தலைவர் vaiko வாழ்த்தியிருக்கிறார், இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்தியிருக்கிறார். திராவிட மாடல் அரசு திராவிட இயக்கத்தினுடைய அடிப்படை கொள்கைகளை பாதுகாப்பதற்காக செயல்பட்டு கொண்டிருக்கிற இந்த சமூக நீதி அரசு பல மக்கள் நல திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. பொங்கல் திருநாளில் இந்த ஆட்சிக்கு துணையாக இருப்பதற்கு உறுதி எடுத்துக் கொள்வோம். எவ்வளவு சோதனை வந்தாலும் அந்த சோதனைகளெல்லாம் கடந்து வெற்றி கொடி நாட்டக்கூடிய ஆற்றலையும் துணிவையும் இந்த பொங்கல் திருநாள் நமக்கு வழங்கும். அந்த நம்பிக்கையோடு எங்கும் பொங்கல் மகிழ்ச்சி பொங்கட்டும், வளம் பெருகட்டும். தமிழர்களாகிய நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து நம்முடைய பெண்டு பிள்ளைகள் மட்டுமல்ல, நம்மை சார்ந்தோர்கள் மட்டுமல்ல, இந்த நாடும் செழிப்பதற்கு, வேளாண்மை செழிப்பதற்கு, தொழில் செழிப்பதற்கு நாம் அனைவரும் இந்த பொங்கல் திருநாளில் பொங்கலோ பொங்கல் என்று பொங்கி எங்கும் தங்குக இன்பம் என்று உறுதியெடுப்போம் என்று தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழகத்துக்கு என்னால் இந்த உயிர் இருக்கின்ற வரையில், இந்த தொண்டை குழியில் என் ஜீவன் இருக்கின்ற வரையில் இந்த மண்ணுக்கு, இந்த மண்ணில் வாழும் தமிழக மக்களுக்கு நான் ஊழியம் செய்வேன்.